வணக்கம். கர்னல் ஜான் பென்னிகுவிக் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி பெருமாள் கவுண்டன் பட்டி, அதாவது ஏழுகலப்பட்டி, தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் அவருக்கான நிகழ்வு வந்து ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இந்த காணொலியில் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு இயக்கம் இல்லை ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு தமிழ் பற்றை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருக்கு, எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஆணித்தரமாக வந்து பார்த்திங்கன்னா வேறு ஊண்டி இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக தான் இது வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு சின்ன கிராமத்தில் முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இங்கே வந்து சேர்ந்து பென்னிக்குக் ஐயா அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி மலர் தூவி அவர்கிட்ட ஆசீர்வாதம் பெற்று அவருடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடக்கூடிய சூழ்நிலையாக இது இருந்தது. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதுக்கான முன்னெடுப்பை எடுத்து பென்னிக்குவிக் அவர்களுடைய பிறந்த நாளைக்கு அவர் கொடுத்த நீர், அவர் கட்டி கொடுத்த இந்த ஒரு அணை, இன்றைக்கி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய குடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு உணவும் முல்லை பெரியாறு அணையிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு துளிக்கும் நாம் வந்து பென்னிக்குவிக் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்ல வந்து கடமைப்பட்டிருக்கோம். அந்த விஷயத்தில் ஏழுகலைப்பட்டியில் நடந்த, பெருமாள் கோவில்பட்டியில் நடந்த அந்த ஒரு நிகழ்வை உங்கள் முன்னால் நான் காமிக்கிறேன்.
ஆண்ட பரம்பரை இன்று மாண்டு போவதோ, ஆள பிறந்தவன் இங்கு அடிமையாவதோ, வீர தமிழினம் இன்று வீழ்ந்து போவதோ, வீணர் கூட்டம் இன்னும் நம்மை ஆள்வதோ, எங்கள் இனத்தை அழிக்க துடிப்பவன் எவன், எரிமலையாற்றில் குளிக்க நினைப்பவன் அவன், எங்கள் இனத்தை அழிக்க துடிப்பவன் எவன், எரிமலையாற்றில் குளிக்க நினைப்பவன் அவன். ஆண்ட பரம்பரை இன்று மாண்டு போவதோ, ஆள பிறந்தவன் இங்கு அடிமையாவதோ.
புலிக்கொடி ஏந்தி பாரில் புகழ்பட வாழ்ந்தான். ஜாதி மதமறியாமல் நாமும் தமிழராய் வாழ்ந்த காலம் அன்று. காயம் முதுகில் கண்டால் பாலை தருமுலை வெட்டி வீர தாயவள் அன்று போரில் மரபாய் காத்த மானம் உண்டு. எதிரியை வீழ்த்த குருதியில் புரண்டோம், இறுதி வரையிலும் புன்னகை புரிந்தோம். எதிரியை வீழ்த்த குருதியில் புரண்டோம், இறுதி வரையிலும் புன்னகை புரிந்தோம். வீரவாளேந்தி பகைவர் படை வீழ்த்தி தவிடு பொடியாக்கினோம். தமிழின் புகழேந்தி இமயம் தனி ஏறி வெற்றி கொடி நாட்டினோம். அந்த வரலாறு படைத்தவன் எங்கள் பாட்டன் கூட்டனே. அப்படிப்பட்ட ஆண்ட பரம்பரை இன்று மாண்டு போவதோ? ஆழ பிறந்தவன் இங்கு அடிமையாவதோ? தீர்ப்பு தவறென கண்டு காத்த இன்னுயிர் நீத்தான் பாண்டிய நெடுஞ்செழியன். இந்த மான தமிழ் குலத்தில் மனசாட்சியும் உண்டு. ஈக்கள் எறும்புகளுக்கும் நாளும் பசியினை போக்க மாவில் கோலமும் இட்டு வாழ்ந்த தமிழினத்திற்கு மனிதமும் உண்டு. வீரமும் மானமும் எங்களின் உடைமை, வீழ்த்திட நினைப்பது எதிரியின் மடமை. வீரமும் மானமும் எங்களின் உடைமை, வீழ்த்திட நினைப்பது எதிரியின் மடமை. நீதி சுயமானம் கற்பு மொழி தர்மம் எங்கள் உயிர்தானடா. தீங்கு நேர்ந்தாலே தீயில் எரி கொண்டு பொங்கி எழுவோமடா. கோட்டை கொத்தளங்கள் 100 கைப்பற்றி ஆண்ட இனமடா. பாரினில் வென்று ஆண்ட பரம்பரை இன்று மாண்டு போவதோ? ஆழ பிறந்தவன் இன்று அடிமையாவதோ? வீர தமிழினம் இன்று வீழ்ந்து போவதோ? வீணர் கூட்டம் இன்னும் நம்மை ஆள்வதோ? எங்கள் இனத்தை அழிக்க துடிப்பவன் எவன்? எரிமலையாற்றில் குளிக்க நினைப்பவன் அவன். எங்கள் இனத்தை அழிக்க துடிப்பவன் எவன்? எரிமலையாற்றில் குளிக்க நினைப்பவன் அவன்.
ஆண்ட பரம்பரை
ஆமாம்,
ஆழ பிறந்தவன் அடிமையாவதோ?
தண்ணி குடிச்சிக்கிறீங்களா? நீங்க சோறு சாப்பிட இல்ல, எல்லாத்துக்கும் காரணம் வருதேன். இவர் சொந்த போ. டேய் வணக்கம் சொல்லுங்கடா.
இந்த நிகழ்வை பார்த்து கண்டிப்பாக சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன? இந்த மாதிரி உங்கள் ஊரில் உங்களுடைய கிராமங்களில் எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிகள் அவங்களுடைய வளர்ச்சியை வந்து காமிச்சிட்ருக்காங்கன்னு நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பகிரலாம். அது மீறி போக நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த காணொலியை பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கிற தகவலையும் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நன்றி.